சற்றுமுன் பழம்பெரும் நடிகையும் நாட்டுப்புற பாடகியும் ஒருத்தவங்க காலமான செய்தி வெளியாக இருக்குது. யாரவங்க, உங்களுக்கு என்னாச்சுங்க மூலியமா இப்போ இந்த வீட்டில் பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லங்குடியில் பிறந்தவங்க தான் கருப்பாயி. இவங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற பாடல்களை பாடியிருக்காங்க. கருப்பாயி அவங்க சின்ன வயசுலேருந்தே வயல்வெளிக்கு வேலைக்கு போகும்போது நாட்டுப்புற பாடல்களை பாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு பாண்டியராஜ் அவர்கள் இயக்கத்தில் வெளியான ஆண் பாவம் திரைப்படத்தின் மூலமாக சினிமா துறைக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. கருப்பாயி அவர்கள் வி கே ராமசாமிக்கு அம்மாவாகவும் பாண்டியராஜனுக்கு பாட்டியாகவும் ஆண் பாவம் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படத்தில் கருப்பாயி அவங்களுடைய நடிப்பு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த திரைப்படத்துக்கு பிறகு கோபாலா கோபாலா, ஆயுசு நூறு, கபடி கபடி, ஆண்கள் இனம்பாத என பல திரைப்படங்களில் பாட்டி கதாபாத்திரத்தில் கருப்பாயி அவங்க நடிச்சிருக்காங்க. பாண்டியராஜன் அவர்களுடைய திரைப்படம் எல்லாத்துலேயுமே கருப்பாயி அவங்க ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தமிழக அரசால் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் கலைமாமணி விருது கருப்பாயி அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. கருப்பாயி அவங்களுக்கு திரைப்படத்தில் நடிப்பதற்கும் பாடுவதற்கும் வாய்ப்பு இருந்தனால திருவிழாக்களை நாட்டுப்புற பாடல்களை பாடிட்டு வந்தாங்க. கொல்லங்குடி கருப்பையவங்களுக்கு இப்போ தொண்ணூத்தொம்பது வயதாகிறது. தனது பாடல்களாலும் நடிப்பாலும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருந்த கொல்லங்குடி கருப்பையவங்க வயது மூப்பு காரணமாக காலமாயிட்டதாக செய்தி வெளியாகிருக்குது. கொல்லங்குடி கருப்பையவங்களுக்கு கணவரும் இல்லை, குழந்தையும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. கொல்லங்குடி கருப்பையவங்களுடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொல்லங்குடியில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்குது. கொல்லங்குடி கருப்பையவங்க காலமான செய்தி வெளியானதுக்கும் நாட்டுப்புற கலைஞருக்கும் திரைத்துறையை சேர்ந்தவருக்கும் கொல்லங்குடி கருப்பையவங்களுக்கு ஆழ்ந்திரங்களை சமூக பக்கங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்திரங்களை கொல்லங்குடி கருப்பையவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.